வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா முக்கூடல் ஆட்டு சந்தையில் இருக்கோம். 27/6/2025 இன்றைய நிலவரம் என்னன்னு உள்ளே போய் பார்க்கலாம். இன்னைக்கு பாருங்கள், சந்தையில் காலை முதலே நல்ல கூட்டம், ஃபுல் கூட்டம் ஏறுது, கப்புன்னு ஏறிடுச்சு. இது பூராமே வளர்ப்பு குட்டி. வளர்ப்பு குட்டியில் வந்து நல்ல தெளிவான குட்டி தான். ஜோடி 13,000 ரூபா சொன்னாப்புல. 11 வர 11 11.5 அந்த ரேஞ்சில் வந்து தீர்ந்துருச்சு. குட்டியுமே வந்து எட்டயபுரம் கிராஸ் தான், ஒரிஜினல்லாம் எல்லாம் வந்து நாடு குட்டியும் கிடக்கு, எட்டயபுரம் கிராஸும் கிடக்கு. இது ஒரு ஆடும் ஒரு குட்டியும் 11,000 ரூபா சொன்னாப்புல. ஆடு ஏன்னா 4 பல்லு தான், ஆடு பல்லு நல்ல அருமையான ஆடு. ஆடு புள்ள கலரில் தான், கன்னி கிடாய் குட்டி. 9,500 ரூபாய்க்கு முடிஞ்சிருச்சு. ஆடு ஒரு குட்டியும் நல்ல அருமையான ஆடு. தலையீத்து நம்ம கேட்டால் முடிச்சிட்டாங்க. இது வயசு இருக்கும் 14,000 ரூபா சொல்கிறாப்புல. 10 ரூபா வர கேள்வி. சுத்த கருப்பு இளஞ்சனையாக இருக்குது. வயசான ஆடு நல்ல நெட்டோட்டம். இது ரெண்டுமே கொடியாட்டு ரகம்தான். அவளை வயசாகிடுச்சு. அவளை என் வரைக்கும் இது வந்து வளர்ப்புக்கு ஆகாது. இவ்வளோ வயசில் வயசு ஆகணும்னு சில குட்டி நல்லாயிருக்கும். இது வளர்ப்பில் வந்து அவ்வளோ விசேஷமான வளர்ப்பு கிடையாது. அதனால் கறிக்கு தான் ஆகும். இது அருமையான கிடாய். கிடாய் 22,000 ரூபா சொல்கிறாங்க. 18க்கு கேட்டாங்க. ஆட்டுக்கு மாப்பிள்ளை கிடாய் கேட்டாங்க, கொடுக்கல. இது பூராமே வந்து பல் சேர்ந்த ஆடு தான். இதில் ஆடு பூராமே நல்ல புறால் கிடக்கு. 4 பல்லு கிடக்கு, 6 பல்லு, 8 பல்லு, பல்லு சேர்ந்து எல்லாமே தெளிவான ஆடாக கிடந்துச்சு. அந்த குறால் வந்து 14,000 ரூபா சொன்னார். 4 பல்லு. கடைசியில் அந்த கிடாய் கிட்டத்தட்ட நாங்களே 11,500க்கு நாங்கள் முடித்தோம். நம்ம ஆள் தான் ஒரு ஆளுக்கு முடியுது. நம்மளும் கேட்டு கேட்டு பார்க்கோம். 10 ஒரு ஆடு போச்சு, அது பல் சேர்ந்துருச்சு, நல்ல ஆடு. அது 14,500 சொன்னாப்புல. ஆடு பூராமே குட்டி இருந்துச்சு, நல்லா செனையாடும் இருந்துச்சு. 4 கிடாய் 60,000 ரூபா சொல்லுதாப்புல. 9,000 ரூபாய்க்கு ஒரு ஆள் மொத்தமாக கேட்டார் கசாப்பு கடைக்கு.
கடைசியில் ரேட்டு முடிஞ்சதுன்னு தெரியல, நம்ம வந்துட்டோம். நல்ல எப்படி பார்த்தாலும் 15 கிலோ கறி இருக்கும். இது ரெண்டு குறால் ஒரு ஆடு நினச்சி. ரெண்டு குறாலுமே 15 ரூபா சொன்னாப்புல, ஆடுக்கு 10 ரூபா சொன்னாப்புல. 13 ரூபா வரை குறால் போகலாம், தப்பு கிடையாது. நல்ல குறால் தான் இது. ஆடு நல்ல ஆடு தான். அது புளியம்பூர் ஆடு, சூப்பர் ஆடு. இது பல் சேர்ந்த ஆடு தான். ஆனால் ஆடு நல்லா ரெண்டு குட்டியை நல்லா வளர்த்துருக்கு. சுத்த கருப்பு ஆடு, நல்ல உயரமான ஆடு. குட்டி நல்லா தெளிவாக இருந்துச்சு. இந்த ரெண்டு குட்டியுமே வந்து 11,000 ரூபான்னு முடிஞ்சிருக்கு. அது 6,000 ரூபா, கரும்பொட்டு வந்து 5,000 ரூபான்னு கொடுத்தாங்க. கரும்பொட்டு சுமாரான வளர்ப்பு தான். சுத்த கருங்கடை. தம்பி 14 ரூபா சொல்கிறாப்புல. கோயிலுக்கு ஏற்ற அடுத்த மாதமும் நல்லா சூடு பிடிக்கும். இப்போ சுமாராக தான் இருந்துச்சு. இது உங்கள் வியாபாரி. ரெண்டு ஆடு வச்சுருந்தாப்புல. ஒரு ஆடு ரெண்டு குட்டியும் 14,000 ரூபா சொன்னார். கடைசியில் 11க்கு நான் கேட்டோம். இது பூராமே நாட்டுக்குட்டி, பூராமே செங்குட்டி, நல்லா வளர்ப்புக்கு அருமையான குட்டி. பூரா 3 மாதம் 4 மாதம் குட்டியும் கிடந்துச்சு, பொட்டாடும் கிடந்துச்சு, எல்லாமே கிடக்கு. குருவியும் கிடக்கு, கிடாயும் கிடக்கு, எல்லாமே கிடக்கு. நமக்கு எது தேவையோ நம்ம பார்த்து பிடிச்சிக்கிடலாம். செங்குட்டி பொறுத்தளவு 6 ரூபா வந்து 7 ரூபா வரை போகுது. எந்த குட்டியுமே குறவு கிடையாது. வளர்ப்பு இது பூராமே வந்து வளர்ப்புக்கு தேவையான ஆடு தான். அறுப்புக்கும் போது வாங்க வளர்ப்பு வாங்க விரும்புதாங்க. சில ஆடு நல்ல ஆடு பூராமே பல் சேர்ந்துருச்சு. ஒன்று ஒன்று பல் எல்லா ஆடும் கிடக்கு. நம்ம தான் தெளித்து பிடிச்சிக்கலாம் பார்த்து. இது சுத்த கருத்த கிடாய் கிடையாது, கொஞ்சம் வெள்ளை கிடக்கு. இது வந்து மயிலம்பாடி கிடாய், நல்ல அருமையான கிடாய். பூராவே பக்ரீது விற்கக்கூடிய கிடாய் தான். 14,500ன்னு முடிஞ்சிருக்கு. அவங்க எதுக்கோ கோயில் கொடைக்கு வாங்கியிருக்காங்க புடப்புக்கு. நல்ல அருமையான கிடாய். இது பூரா பாருங்க, பூராமே இளங்குட்டி. இது ஜோடி வந்து 11,000 ரூபா சொன்னாப்புல, 10 ரூபானா கொடுத்துருவார். ஆனால் பூராமே 3 மாதம் தான் கரெக்டாக இருக்கும், அதை மேலே தாண்டாது. பூரா இளங்குட்டி தான். ஆனால் குட்டிகள் பூராமே கொலை கடிக்கிற வேண்டிய சைஸில் தான் இருக்குது.
இது பூராமே வந்து கொடியாட்டில் உள்ள ஒரிஜினல் பிரீடு கிடையாது, கிராஸ் தான். கிடா குட்டி பூராமே. கிடா குட்டியில் ஒரு குட்டி ஒன்று ஒன்று 7000 8000 அந்த ரேஞ்சில் தான் சொல்லிகிட்டு இருக்கார் அண்ணாச்சி. கேட்டாச்சு. அப்படி தெளிவான குட்டின்னு சொல்ல முடியாது, ஆனால் கொடியாட்டில் கிராஸ். சில ஆள் சொல்கிறாங்கல்லாம், நீ ஏன் அந்த கொடியாட்டில் கிராஸ்ன்னு சொல்லி கொடுக்க அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது, எது உண்டோ அதை சொல்லிடுவோம். இதுனா நாட்டுக்குட்டி தான். பெரும்பாலும் இன்றைய சந்தையில் வந்து ஒரிஜினல் பிரீடு எட்டயபுரம் பிரீடெலாம் வந்து பொட்டுக்குட்டிலாம் வராது. அதெல்லாம் ஜோடி வந்து 15,000 ரூபா 16,000 ரூபா ரேஞ்சில் போயிட்டுருக்காங்க. எல்லாமே நாட்டுக்குட்டி தான். இது நல்லா வளரும். எட்டய பொட்டு தான், இது நல்லா வளரக்கூடிய பிரீடு தான். பூராமே தெளிவான குட்டி தான். நம்ம இறை போட்டு வளர்க்குறது தான் இருக்குது, குட்டி வளரும் வளராதுன்னு. இது பூராமே கோயில்களுக்கு தேவையான சுத்த கருத்த கடா தனியாக போட்டிருக்கார். நம்ம வேணும்னு எந்த கடா வேணால் பிடிச்சிக்கலாம். 15,000 16,000 அந்த ரேஞ்சில் தான் சொல்லுவார். கிடாய் ஆனால் ஒவ்வொரு கிடாயும் போகும். அடுத்த மாதம்லாம் இழுப்பு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்முடைய யாருக்கும் குட்டி வேணும்னா கால் பண்ணுங்கள், வாங்கி எடுத்து கொடுப்போம்.